Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்வீட் சப்பாத்தி பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் கால் கிலோ சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்து குக்கரில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா பூ மாதிரி நல்லா வேக வச்சுட்டு அதை நான் கையால் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா மேஷ் பண்ணி எடுத்துட்டு அது கூட ஒரு கப் கிட்ட கோதுமை மாவு, தேவையான உப்பு, ரெண்டு ஸ்பூன் கிட்ட நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். கிழங்குல இருக்கிற தண்ணியும் சர்க்கரையில் இருக்கிற தண்ணியும் அது கரெக்டாக இருக்கும் நமக்கு. நல்லா கிழங்கு எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு லிட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் இப்போ ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறேன். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு எட்டு உருண்டை வந்தது, எட்டு சப்பாத்தி கிட்ட வந்தது. எனக்கு இந்த கிழங்கும் கோதுமை மாவும் எட்டு கிட்ட வந்தது. உங்களுக்கு எவ்வளோ சப்பாத்தி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவையும் கிழங்கையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிடலாம். மேல் மாவு கொஞ்சம் தூவிட்டு லைட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே திரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல் வச்சு நம்ம சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒரு சப்பாத்தியாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் தான் சுற்றி ஊற்றி சப்பாத்தி சுட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நெய் டேஸ்ட்டு விருப்பம்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நான் சப்பாத்தி கூட மாங்காய் தொக்கு வச்சு நான் சர்வ் பண்ணிக்கிட்டேன். மாங்காய் தொக்கும் டொமேட்டோ சாஸும் வச்சு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் தொட்டுக்க செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சப்பாத்தி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.